அண்ணா வெற்றி என்ற பலத்தோடு கட்சி கைவிட்டவர்கள் பிடிக்கப்பட்டதோ அந்த கட்சியை மேலும் பல மடங்கு பலமாக காட்டினார் அந்த வேகத்துக்கு ஈடுகொண்டு இந்த கட்சியை நடத்துவதற்கு ஸ்டாலின் தவிர வேறு யார் வந்திருந்தாலும் இந்த இயக்க பாடுபட்டு இது வேங்கை முறம் எவனும் வெட்டி ஈஸியாக வெட்டிவிட முடியாது எவன் எங்களை அழிக்கிறாலும் எவர் எழுப்பித்தாலும் சாதாரண தோழை வெற்றி வெற்றி தொல்லை கண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி நிற்கக்கூடிய ஆற்றல் என் தலைவருடைய பரம்பரை கொண்டு புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெள்ளட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார் அமைச்சர்கள் திருசு முத்துசாமி வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள் பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார் வாரீர் வாரீர் முன்னாள் மாவட்ட கழக செயலாளராக இருந்த கிட்டவர்கள் இந்த பகுதியினுடைய ஒரு சிம்ம வர வந்தவர் அந்த இடத்தை பிடித்து அற்புதமாக பணியாற்றுகிறவர் நம்முடைய மா சுப்பிரமணியம் அவர்கள் சுப்பிரமணியம் எதை செய்தாலும் அதிலே ஒரு புதுமை இருக்கும் அந்த புதுமை செய்கிற ஆற்றல் அவருக்கு இல்லாவிட்டால் இத்தனை மந்திரிகளை கொண்டு வந்து ஒரு சேர உட்கார் வைக்க முடியுமா என்று எனக்கே சந்தேகம் நானே சொன்னேன் கேபினட் கூட்டத்தில் தான் இவ்வளவு அமைச்சர்களை நான் ஒட்டுமொத்தமாக பார்ப்பேன் அதற்கு பிறகு அந்த அத்தகைய எல்லோரையும் இணைக்கின்ற அற்புத சக்தி சுப்பிரமணியத்துக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று நான் பெருமைப்பட அறிவித்தேன் எனவே இந்த விழாவை நடத்துவதையே கூட இத்தகைய புதுமையை செய்திருக்கிறார் இங்கே எல்லோரும் பேசி இருப்பார்கள் பேசுவார்கள் என்று தெரியும் தம்பி உதயநிதியினுடைய ஆற்றல் அவருடைய அமைச்சராக இருந்து ஆற்றுகிற பணி கட்சி கரிகாலே காட்டுகிற அன்பு பரிவு பாத்தம் இவைகளெல்லாம் உங்களிடத்திலே நான் அவருடைய அமைச்சராக இருந்து அப்பணியை ஆற்றுவதை பாராட்டுகிறேன் விளையாட்டுத் துறையிலே தானும் ஈடுபட்டு நான் ஏற்ற இலாக்காவையும் ஏற்பட்டு அதிலே ஒரு புதுமை செய்திருப்பதையும் நான் பாராட்டுகிறேன் இளம் வயதிலேயே இத்தகைய ஆற்றல் பெருந்து பெருத்திருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன் அவையெல்லாம் அவை ஏற்றிருக்கிற போர்ட்ஃபோலியோ இலாக்காவினுடைய திட்டத்துக்கு உட்பட்டவைகள் ஆனால் இதை விடவே மிக ஒரு ரகசியம் இருக்கிறது ஒரு இயக்கம் தொடர்ந்து பல ஆண்டுகளை கடந்து நிற்க வேண்டுமானால் அந்த அத்தகைய அந்த இயக்கத்திற்கு வலுவான கொள்கை இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் அப்படி வலுவான கொள்கை இல்லாமலா பல கட்சிகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே இருக்கிற பல கட்சிகளை நீங்கள் பார்த்தால் வலுவான கட்சிகள் தான் கொள்கை தான் காங்கிரசுக்கு அப்படிப்பட்ட கொள்கை உண்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அப்படிப்பட்ட கொள்கை உண்டு ஆனால் நம்முடைய கட்சிக்கும் பலமான கொள்கை உண்டு ஆனால் வலிவான கொள்கை இருந்தாலும் அந்த கொள்கையை ஏற்றிருக்கிற கட்சியை வழிநடத்துகிற தலைவன் அற்புதமாக இருக்க வேண்டும் இல்லாவிட்டால் வண்டி கொடை சார்ந்து விடும் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் அண்ணா அவர் இந்த இயக்கத்தை பெரிதுபடுவதிலே இருந்தார் கல்லூரி மாணவர்களை நம்பினார் இலக்கிய உலகத்தை நம்பினார் எழுத்துலகத்தை நம்பினார் பேச்சாளர்களை பார்த்து வா என்று அழைத்து அவர்களுக்கு அந்த கொள்கையை தெரிவித்தார் ஆக அண்ணாவினுடைய ஆற்றல் தன் கட்சிக்கு இயக்க தோடர்களை சேர்ப்பது அவர்களுக்கு அந்த கட்சி உணர்வை ஊட்டுவது வருங்காலத்தில் அவர்கள் இந்த கட்சியை வழிநடத்த நடத்த அவர்களுக்கு பயிற்சி அளிப்பது இவ்வளவுதான் அண்ணாவால் முடிந்தது அவர் வாழ்கிற காலத்தில் ஆனால் அவருக்கு பிறகு வந்த அந்த இயக்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் ஒன்றை நினைத்து பாருங்கள் அண்ணா மாய்ந்த பிறகு கலைஞர் மட்டும் இந்த இயக்கத்தினுடைய தலைவனாக வராட்டால் இந்நேற்ற முன்னேற்ற கழகம் பல மூடி மூடிவிட்டிருப்பார்கள் காரணம் எந்த வேகத்தில் லகானை ஒப்படைச்சார் அண்ணா அதே லக்கான் வேகத்திலே இந்த கட்சியை வழிநடத்தினார் அதே அண்ணாவை அப்போ கை அண்ணாவை போல் பேச கற்றுக் கொண்டு பேசினார் இலக்கியம் அண்ணாவை ஈடு கொடுத்தார் அது மட்டுமல்லாமல் கட்சிக்காரனை தன் கையுக்கள் கொண்டு வந்து இதயத்தில் வைத்துக் கொண்டார் பொதுவாக ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் வேலூர் மாவட்டத்துக்கு அவர் வருகிறார் வைத்துக் கொள்ளுங்கள் கலைஞர் அவர்கள் அந்த கூட்டம் முடிந்து விட்டு வேலூரிலோ காட்பாடியிலோ அது தாண்டி போயிட்டு சாப்பிட்டு விட்டு அண்ணா புறப்பெற்றால் கலைஞர் அவர்கள் புறப்பட்டால் கலைஞரோடு நாங்கள் வருவோம் அப்பொழுது திருப்பத்தூரிலே இந்த இயக்கம் சுயமரியாதை இருந்த காலத்தில் யார் யார் இருந்தார்கள் அவர்கள் பட்ட கஷ்டம் என்ன என்று அந்த ஊர்கள் வரிசையாக சொல்லி அந்த கட்சியில உழைத்து மாண்டு போனவனை முதல் பெப்பரமாக பேசுவார் அப்படி மற்றும் சில பேர் நசிந்து போய் இருந்தால் இது ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாது என்று யாருக்கும் தெரியாமல் ஆயிரக்கணக்கான பணத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார் ஒரு நாள் நாங்கள் அனைவரும் வண்டியில் ஏறி அவர் ஏறிவிட்டார் காத்து ச அண்ணா அருகால ஆலயத்திலேருந்து நாங்களும் ஏறிவிட்டோம் கொஞ்சம் தூரம் அந்த மரத்துலேருந்து ஒரு பெரிய மரம் இருக்குது இல்லையா அந்த மரத்தில் கொஞ்சம் தூரம் வெளியே வண்டி போச்சு வண்டியை நிறுத்தினார் தலைவர் வண்டியை நிறுத்திட்டு அவனுக்கு என்ன போயில்லை உடனே அவர் கூட இருந்தவரை கூப்பிட்டு சர்க்க அந்த டிரைவரை கூப்பிட்டு இந்த மரத்துக்கு இந்த மரத்தில் ஒருத்தன் ஒ ஒதுங்கி ஒருங்கி மரங்கி நிற்கிறான் அவனை கூப்பிடுனார் அவர் பாவம் வந்து நடுங்கி நடுங்கி நின்றார் கொஞ்சம் அழுக்கு வேட்டிதான் ஏதோ போர்விக்கு வந்தால் ஏதாவது இருக்கட்டும் என்று ஒரு கொஞ்சம் பையன் ப துணியை போட்டிருந்தார் சாதாரண ஏழையாகவும் தந்தார் உடனே அவர் கேட்டார் நீ எப்போ வந்த அப்படின்னு கேட்டார் நான் நேற்று வந்தேன் நேற்றே வந்த எவ்வளோ தெரியாதா என் வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்டார் இல்லை உங்களுக்கு ஆயிரம் வேலை நான் உருந்தேன் அவர் கேட்கல பாக்கெட்ல கை விட்டார அப்படி இழுத்தார் கத்தியா நோட்டு வந்தது கத்தியாக அவன் கையில் கொடுத்தார் போய் துணியெல்லாம் மாற்றிக்கிட்டு புளி புளி பண்ணி எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இதை சாப்பிட்டு சாந்தரம் வீட்டுக்கு போனான் எங்களுக்கு கேட்டது கூட இல்லை இந்த கத்தியாக பணம் கொடுத்தா இருப்பார் அதை பார்த்து எங்களுக்கு அப்பா மழைகளை வர போதுராஜ் இன்னைக்கு அப்படின்னு நினைப்போம் அப்புறம் கேட்டார் நாங்கள் வண்டி மூவானோன்னு கேட்டான் யார் என்ன இந்த புனியவா ஐயோ நான் நிற்கும் போது அந்த ஊரில் ரோடு கிடையாது ஒரு ஊருக்கு கூட போட்டு வழிகிற வ வண்டி கால் போகாது ஆகியனால் சைக்கிளில் தான் போக முடியும் அவன் முத்துன்னு நாலு பேர் இவன் பேர் இவன் சைக்கிளில் நான் பின்னால் உட்காந்துருக்குவேன் தொகுதி முழுவதும் என்னை சைக்கிளில் தூட்டி கொண்டு போய் தேர்தல் நடத்தணும் தான் இந்த முத்து என்று அவள் அங்கே ஜெயித்து இங்கே ரெண்டு தரையும் ஜெயித்து பிறகு அண்ணன்களை ஜெயித்து தேப்பாக்கரை ஜெயித்து இவ்வளோ ஜெயித்ததுக்கு அப்புறம் கூட அந்த அருகன் ரொம்ப கீழே நடந்த ஒருவனி கரெக்டாக பண்டிகை மறைஞ்சரில் புதுசாக பார்க்குறான் கரெக்டாக வின் பண்ண மாதிரி புருஷன் அதுதான் கலைஞர் அந்த விசுவாசம் இருக்கிற காரணத்தால் தான் கட்சி பலமாக வந்தது பலமாக நின்றது மட்டுமல்ல தோல்விகளை தாங்கி நின்றது எமர்ஜென்சி எதிர்த்து நின்றது சிறைச்சாலைக்கு ஆயிரக்கணக்காரர்களை அனுப்பிவிட்டும் வழியே என்று அவரையெல்லாம் வாழ்த்திக் இருந்தார் ஏன் காரணம் அண்ணாவற்ற எந்த பலத்தோடு கட்சி அந்த கட்சியை மேலும் பணமடங்கு பிறகு அதே வேகத்தில் வண்டி வருகிறது கலைஞருடைய வேகத்திற்கு அந்த வேகத்துக்கு ஈடுகொட்டு இந்த கட்சியை நடத்துவதற்கு ஸ்டாலின் தவிர வேறு யார் வந்திருந்தாலும் பாடுபட்டு பாடுபட்டிருக்கும் எனக்கு தெரியும் நீண்ட நெடுந்தாலும் இயக்கத்தினுடைய வரலாற்றை அறிந்தவன் நான் ஐம்பத்தொந்திலே ஒன்று இந்த சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவன் ஆனால் இன்ன அவர்கள் பிறகு கலைஞர் அதை தாங்கி பிடித்தார் கலைஞரிடத்திலிருந்து அதை சாலினவர்கள் தாங்கி பிடித்தார் ஆனால் அப்படி இப்போது ஒரு சந்தேகம் அதே அளவுக்கு அண்ணா கொடுத்த அளவுக்கு கலைஞர் பிடித்த கட்சி தான் அவர் நடத்த அளவுக்கு கட்சி அண்ணா நடத்தி கலைஞர் நடத்தினார் கட்சி நடத்திய அளவுக்கு ஸ்டாலின் நடத்தி விட்டார் ஆனால் இவரளவுக்கு உரதேசி நடத்துவாரா என்று ஒரு ஐயம் கிடந்தது பல பேருக்கு பல பேருக்கு என்ன எனக்கே கூட ஆனால் அந்த இது புலி பிறந்தது இது பூனிக்குட்டி அல்ல இது வேங்கை மரம் எவரும் வெட்டி ஈஸியாக விட முடியாது என்று தன் இயக்கத்தினுடைய தந்தையை நடத்திய கட்ட பாடத்தை அப்படி ஏற்று மிக மிக எளிய வய இளைய வயதிலேயே இந்த இயக்கத்துக்கு தன்மை தாங்கி நடத்தி போடுகிற ஆற்றல் உரைய் கொண்டிருக்க ஆகியனால் எனவேதான் இந்த இயக்கத்தை ஒருத்தரும் செய்ய முடியவில்லை இந்த இயக்கத்தை காப்பாளர்கள் இவர்கள் இயக்கத்தினுடைய ப்ரொடெக்டர்கள் இவர்கள் இவர்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்றுகிற காரணத்தால் தான் இந்த இயக்கம் நிற்கிறது எனவே தான் எவன் எங்களை அடிக்கடித்தாலும் எவர் இணைப்பித்தாலும் சாதாரண சோழர்களை வெள்ளி வெற்றியோ கண்டாலும் எல்லாவற்றையும் தாண்டி நிற்கக்கூடிய ஆற்றல் என் தலைவருடைய பரம்பரை கொண்டு அந்த பரம்பையிலே வந்திருக்கிற ஒரு இடம் கொடுத்து நீண்ட நேரத்தில் இருக்கும் என்று கோரி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் புதிய திராவிடர் கழகம் நடத்தும் வெள்ளட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாடு முப்பது பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிறன்று ஈரோடு எழுமாத்தூரில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நல்லாசியுடன் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார் அமைச்சர்கள் திரு சு முத்துசாமி வி செந்தில் பாலாஜி ஆகியோர் முன்னிலை வகிக்கிறார்கள் பிரம்மாண்ட சமூக நீதி மாநில மாநாட்டிற்கு புதிய திராவிடர் கழக நிறுவன தலைவர் கே எஸ் ராஜ்கவுண்டர் அவர்கள் அன்புடன் அழைக்கிறார்